ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புது வருஷம் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குது. நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க, நானும் நல்லா இருக்கிறேன். ஓகேங்களா? ரொம்ப நாளாயிடுச்சுங்க, கொஞ்சம் உடல் ப்ராப்ளம், என் தம்பி கல்யாணம், அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை ஆரம்பிச்சிருச்சு. ஜனவரியில் நிறைய கண்டென்ட்டு வர்ற வீடியோவெல்லாம் போடணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன். வீட்டு வேலை நடக்கிறங்காட்டி என்னால் போட முடியல. இனி வந்து புதுசாக வந்தாச்சு. இனி அடிக்கு ஒருக்கா வீடியோ வரும். ஆரி ஒர்க்கு கிளாஸு எல்லா கிளாஸும் போடலான்ட்டு ஐடியா. நிறையா பேர் கமெண்ட், பாசிட்டிவான கமெண்ட்டெல்லாம் எனக்கு கொடுக்குறீங்க. எனக்கு அது ரொம்ப உற்சாகத்தை கொடுக்குது. அப்புறம் பார்த்து எங்கே போயிட்டீங்க எங்கே போயிட்டீங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. உங்கள் அன்புக்கு ஈடு இணையே கிடையாது உண்மையாக. ரத்த பந்தங்கள் இல்லாத பாசங்கள் உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைக்குது. அதே மாதிரி நிறைய பெண்கள் வந்து நல்ல கமெண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய விஷயங்கள் என்ன சொல்லி என்னை பார்த்து இவ்வளோ கமெண்ட் கொடுக்குறீங்க, நல்ல நல்ல கமெண்ட்டாக இருக்குதே. ஏன்னா ஒருத்தர் பார்த்து நல்லா இருக்குது இந்த புடவை அப்படின்னு சொல்கிறக்கே இந்த காலத்தில் மனசு வராத ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். முன்ன பின்ன தெரியாதவங்க ஏதோ ஒரு வீடியோ போடுறாங்களே அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளை பார்த்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜியான ஹார்ட் வந்து அப்படியே அள்ளி தெளிக்கிறீங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்மளாம் ஏதோ நம்ம சொந்த பந்தங்களுக்கு ஒரு ஹார்ட் அமுத்துறதுனால அவளுக்கு அமுத்துனா அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்ட்டு அந்த ஹார்ட்டு கூட போட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற ஹார்ட்டு, அது ஃபயர் ஹார்ட்டெல்லாம் கொடுக்குறீங்க, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இனி நிறைய கண்டென்ட்டு யோசிச்சு நிறைய வச்சுருக்கிறோமா, இனி எல்லாம் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. இனி நான் இடைவிடாமல் உங்களுக்கு வீடியோ போடுவேன், நிறைய டிப்ஸு சீக்ரெட் எல்லாம் போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் அக்கா எதுக்கு வந்திருக்கிறேன்னா, இப்போ வந்து பேசிக், அதாவது டெய்லரிங்கில் ஒன்றுமே தெரியாது எங்களுக்கு தெரியாது. அது எப்படி தைக்கணும், என்ன மாதிரி மிஷின் வாங்கணும், என்ன பண்ணணும், மிஷின் ரிப்பேர் ஆச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நிறையா பேர்த்துக்கு தெரியாது. உங்களுக்கு ஒரே ஒரு பேசிக் கிளாஸ் தான் போட்டது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஆரி கிளாஸு நிறைய கிளாஸஸ் போயிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக் நிறையா சகோதரி வந்து அந்த கிளாஸ் எடுத்து வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு பேசிக் சொல்லிக் கொடுங்க, பேசிக் சொல்லி ரொம்ப கேட்குறீங்க. உங்களுக்காக நான் மறுக்கா ஏன்னு என்ன நான் வந்து பேசிக் சொல்லித்தர போகிறேன். அது முடிஞ்சு கிளாஸ் ஓகேங்களா? அதாவது லைனிங் ப்ளவுஸ், சாதா blouse, lining blouse, cross cutting எல்லாமே அதில் டீட்டெயில்ஸ் கிளாஸ் எல்லாமே வந்துடும். ஒரு பேட்ச் ஒர்க்கும் நான் டீட்டெயிலாக, அதாவது சிம்பிள் பேட்ச் ஒர்க் தான், அதை வச்சு எத்தனை பேட்ச் ஒர்க் பண்ணலாங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்க. இதுக்கான டீட்டெயில்ஸு நம்மளோட வீடியோக்கு கீழேயும் வரும், நம்ம இது வரும், நம்மளோட நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் வரும். தயவுசெய்து சேர்ந்துக்கணும்னு விருப்பப்படுறவங்க மட்டும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சும்மா கேட்டு அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய பேர் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி நைட்டு அன்டைம்லாம் ஃபோன் பண்ணுறீங்க. தயவுசெய்து ஃபோன் அவாய்ட் பண்ணிடுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அதுக்கான பதிலை கண்டிப்பாக சொல்கிறேன். இத்தனை நாள் கேட்டவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் கொடுக்கலிங்கிறதுக்கு ஒரு காரணம், வேலைகள் இருக்கிறங்காட்டி நம்ம கொடுத்து அவங்க வெயிட் பண்ண வேண்டாம்னு சொல்லி கொடுத்தா நாங்கள் இப்போ அவைலபிளாக இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தோம். இன்னி வந்து கண்டிஷனாக வந்துட்டே இருக்கு வீடியோ. ஓகேங்களா? நன்றிம்மா, வணக்கம்.